நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னுடன் வருகை தந்திருக்கக்கூடிய தமிழ்நாடு மக்கள் விடுதலை கட்சியினுடைய நிதிச் செயலாளர் மொழியமஜன் உள்ளிட்ட தோழர்களுக்கும் முதலுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த தேவக்கோட்டை பகுதியில் நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த கூட்டத்தின் வாயிலாக விடுபட்டிருக்கக்கூடிய ஒரு சில செய்திகளை மட்டும் சுருக்கமாக சொல்லி விடைபெறலாம் நினைக்கின்றேன். அந்த வகையில் மே தினம் குறித்து தோழர்கள் ஏற்கனவே பேசியவர்கள் அதனுடைய தன்மை குறித்து விளக்கி சொல்லியிருக்கிறார்கள். இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையை பற்றி தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். அதாவது இந்த பல்வேறு நெருக்கடிகளை பற்றி தோழர்கள் இங்கே சுட்டி காமித்தார்கள். குறிப்பாக 90க்கு பின்னாடி 90க்கு முன் 90 வரை இந்திய அரசு கடைபிடித்த பொருளாதார கொள்கை என்பது கலப்பு பொருளாதார கொள்கை என்று சொல்வார்கள். நேரு தான் அந்த கொள்கையை அறிமுகப்படுத்தினார். உலகத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு பொருளாதார கொள்கை தான் உலகத்தில் இருந்தது. ஒன்று முதலாளித்துவ பொருளாதார கொள்கை, இன்னொன்று சோசலிச பொருளாதார கொள்கை. ஆனால் நேரு அவர்கள் இது ரெண்டையும் இணைத்து ஒரு மிக்சர் எக்கானமிக்கல் என்று சொல்லக்கூடிய ஒரு கலப்பு பொருளாதார கொள்கையை இந்தியாவில் நடைமுறைப்படுத்தினார்கள். அதுதான் 90 வரை கடைபிடிக்கப்பட்டது. 90க்கு பின்பு காட் ஒப்பந்தத்தின் அடிப்படையில் புதிய பொருளாதார கொள்கை என்கின்ற ஒரு கொள்கையை, அமெரிக்க சார்பிலான ஒரு பொருளாதார கொள்கையை இந்த நாடு நரசிம்மா காலத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அந்த கொள்கையை ஏற்றுக்கொண்ட பின்னால் தான் இன்றைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏராளமான பிரச்சனைகள் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கின்றன. அதை பற்றியெல்லாம் தோழர்கள் சுட்டி காமித்தார்கள். விவசாயிகள் படுகின்ற துயரங்கள், விவசாயிகளுக்கு கொடுக்கக்கூடிய மானிய குறைப்பு, அவர்களுக்கான ஆதார விலை, அதையெல்லாம் இந்த கோரிக்கையில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆதார விலையை கொடுக்க மறுப்பது, விவசாயிகள் தற்கொலை செல்கின்ற ஒரு சூழ்நிலை, அதே போன்று விவசாய தொழிலாளர்களுக்கு ஏற்படக்கூடிய நெருக்கடிகள், அரசு தொழிலாளர் ஊழியராக கூடியவர்களுக்கான அந்த தொழிலாளர் விரோத சட்டங்கள், இப்படியெல்லாம் ஏராளமான சட்டங்களை மத்திய அரசாங்கம் 90க்கு பின்னாடி அடுக்கடுக்காக கொண்டு வந்து கொண்டே இன்றைக்கு இருக்கிறார்கள். அதை பாஜகவுடைய பாசிச ஆட்சி என்பதை விரிவுபடுத்தியிருக்கிறது. மிக ஜெட்டு வேகத்தில் என்னென்ன வகையிலெல்லாம் இந்த மக்களுக்கு விரோதமான சட்டங்களை கொள்கைகளை நடைமுறைப்படுத்த முடியுமோ அதெல்லாம் எல்லா வகையிலும் செய்து கொண்டிருக்கிறார்கள். விவசாயத்தை அழிப்பதற்காக வேளாண் மன்ற சட்டம், கடலில் வாழக்கூடிய அந்த மீனவர்களை முற்றிலும் வெளியேற்றுவதற்காக கடற்கரை மேலாண்மை சட்டம், சாகர்மாலா சட்டங்கள், அதே போன்று பழங்குடி மக்களை மலையிலிருந்து விரட்டியடிப்பதற்காக வன பாதுகாப்பு சட்டங்கள், அதே போன்று தொழிலாளர்களை அவருடைய சட்ட பாதுகாப்பை குறைப்பதற்காக தொழிலாளர் திருத்த சட்டங்கள், அதே போன்று இன்றைக்கு இஸ்லாமியர்களை உடைய அந்த சொத்துக்களை பறிமுதல் செய்வதற்காக கொண்டு வந்திருக்கக்கூடிய அந்த வக்பு திருத்த சட்டம், CAA NRC என்று சொல்லக்கூடிய குடியுரிமை திருத்த சட்டங்கள், இப்படி ஏராளமான மக்கள் விரோத சட்டங்கள் கொண்டு வந்து அவருடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், இந்த நாட்டுடைய கனிம வளங்களை கொள்ளையடிக்க வேண்டும், அதற்கு சட்ட பாதுகாப்பை எல்லாம் மாற்றி அமைக்க வேண்டும் என்கின்ற ஒரு சூழ்நிலையில் ஒரு இந்த ஆட்சி என்பது நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ இன்னைக்கு ஒன்றை நீங்கள் நான் நினைவுபடுத்த விரும்புகின்றேன். இன்றைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் முதலாளித்துவமே இன்னைக்கு கேள்விக்குறியாக மாறிக்கொண்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் நீங்கள் 2-3 சம்பவத்தை நீங்கள் பார்க்க முடியும். ஏறு செல்லுன்னு ஒரு, அது சொன்னால் உங்களுக்கு விளங்கும்னு நினைக்கிறேன். ஏறு செல்லுன்னு ஒரு கம்பெனி இருந்தது, நம்மளாம் அதில் பேசியிருக்கிறோம். ஆனால் அது இன்னைக்கு இல்லை, அதெல்லாம் ஒழிச்சுக்கிட்டு, அது ஒரு பெரிய முதலாளித்துவ நிறுவனம். இப்போ எதுக்கு சொல்கிறேன்னா அதெல்லாம் ஒழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதே போன்று இன்னைக்கு வந்து நீங்கள் சிறு வணிகர்கள் எப்படி நெருக்கடிக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறாங்க. இப்போ இன்றைக்கு கூட தேவக்கோட்டையில் ஒரு பெரிய மாலோ அல்லது ஒரு பெரிய ஜவுளி கடை வந்து வச்சுங்க, மற்ற ஜவுளியெல்லாம் காலாவதி ஐயங்கிற கூட சிறு வணிகர்கள் ஃபுல்லாக பாதிக்கப்படுவாங்க. இப்போ இதுக்கெல்லாம் இது மாதிரியான சட்டத்தை, அதாவது இது என்னன்னா, இது ஒரு கார்ப்பரேட் அரசாங்கமாக இன்றைக்கு மாறி இருக்கிறது. முதலாளித்துவவாதிகள் இன்றைக்கு இங்கே வாழ முடியாத ஒரு சூழ்நிலை. சிறு வணிகர்கள் இன்றைக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். விவசாயிகள் தற்கொலைக்கு தள்ளப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இப்போ பல பேர் பார்க்கலாம், அந்த தேவையில்லை பல கடைகள்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா எல்லாரும் வந்து வியாபாரம் பண்ணிட்டு இருப்பாங்க. எல்லாம் விசாரிச்சு பார்த்தோம்னா இப்போ ஏகப்பட்ட கடைகள் இருக்கும் பின்னாடி, வட்டி கடை, அந்த கடை, இந்த கடை வச்சு தான் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது போன்ற இந்த ஆட்சி என்பது இன்றைக்கு ஒரு ஏகாதிபத்தியத்தினுடைய, அதாவது எண்ணிக்கை முதலாளிகள் எல்லாம் ஒழிச்சு கட்டிட்டு, ஏற்கனவே தொழிலாளர்கள் மட்டுமல்ல முதலாளிகளே இன்றைக்கு ஒழிச்சு கட்டப்பட்டிருக்கிறாங்க. ஒழித்து கட்டிக்கொண்டு ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில் இருக்கக்கூடியவர்களை வைத்து நாட்டினுடைய ஆட்சி அதிகாரங்களை நிறுவுவதற்காக இன்றைக்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அதுதான் நீங்க அதனாலதான் இன்றைக்கு பல்வேறு சட்டங்கள் இதையெல்லாம் இந்த தொழிலாளர்களுடைய சட்ட, ஏன்னா இந்த அடிப்படை ஒரு வர்க்கம் என்பது தொழிலாளர்களுடைய வர்க்கம். அது எல்லா தொழிலும் வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்கள் தான் ஒரு சமூகத்தினுடைய அடிப்படை மாற்றத்தை நம்ம செய்ய முடியும். ஏன்னா இப்போ இது வந்து வெறுமனே ஒரு தேர்தல் கட்சிகளை மட்டும் நம்ம வந்து ஒரு இந்த மாதிரி விஷயங்கள் தீர்வு காண முடியுமானா முடியாது. இன்னைக்கு தோழர்கள் குணசேகரத்தில் சுட்டிக்காட்டி கூட பல விஷயங்கள் சுட்டி காமிச்சாங்க, பல்வேறு தேர்தல் கட்சிகள் புதுசாக வந்துட்டு இருக்கு அப்படின்ட்டு. ஆனால் எல்லாருக்குமே இந்த பொருளாதார கொள்கையில ஒத்த கருத்து உடையவர்கள், எல்லா தேர்தல் கட்சிக்கும் மாற்று கருத்து இருக்கான்னா கிடையாது. நாங்கள் வந்தோம்னா நாங்கள் ஒரு புதிய பொருளாதார கொள்கையை கொண்டு வருவோம் அப்படிலாம் செய்யவும் முடியாது. ஏன்னா இந்த உலகத்தை ஆட்சி பண்றது யாருன்னா உலக வங்கி, உலக வர்த்தக கழகம் என்று சொல்லக்கூடிய நிறுவனங்கள் தான் இந்தியாவை உலகத்தை இன்னைக்கு ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு அந்த பொருளாதார கொள்கையை யாரெல்லாம் ஏற்க மறுக்கிறார்களோ அவர்களெல்லாம் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். கடந்த காலத்தில் நீங்க பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கடாபியை அதுக்கு சொல்ல முடியும், சதாம் ஹுசேனை சொல்ல முடியும், ராஜீவ்காந்தி கூட அதுக்கு பின்னால் ஒரு பெரிய காரணம் இந்த பொருளாதார கொள்கை ஏற்ப மறுத்த காரணம் இருந்து கொண்டிருக்கிறது. அதெல்லாம் விரிவாக நம்ம சொல்றதுக்கு முடிஞ்ச வேலை நேரங்கள் பத்தாது. அதையெல்லாம் இப்படியெல்லாம் வந்து நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா யாரெல்லாம் இந்த புதிய பொருளாதார கொள்கைக்கு யாரெல்லாம் எதிராக இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் அழித்து நீக்கப்படுவார்கள். அப்ப இந்த தேர்தல் கட்சிகளை வைத்துக் கொண்டு ஒரு அடிப்படை மாற்றத்தை இந்த பிரச்சனையுடைய வாழ்வாதாரங்களை தீர்ப்பதற்கான வழியே இல்லை என்பதை தான் நாம் அன்றைக்கு கடந்த காலங்களில் இந்த மோடி ஆட்சி என்பது மிக வேகத்தில் இன்றைக்கு என்னென்ன சட்டங்களை கொண்டு வரோ பூரணை கொண்டு வந்துட்டு இருக்கான்.
யாரெல்லாம் ஜனநாயக அடிப்படையில் போராடினாலும் கொலை செய்கிறான். நான் ஏற்கனவே சொன்னது போல ஜனநாயகத்துக்கு உட்பட்டு சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு போராடிய எழுத்தாளர்கள் கௌரி லங்கேஷ் உட்பட ஏராளமான எழுத்தாளர்கள், சிந்தனையாளர்கள், ஜனநாயகவாதிகள் எல்லாம் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. அதோடு விட்டுல இன்னைக்கு பார்த்தோம்னு சொன்னா, இன்னைக்கு கூட நம்ம ஒரு வீர வணக்கம் செலுத்தணும். பசவராசு உள்ளிட்ட தோழர்கள் இந்தியாவுடைய இந்த ஆட்சி அதிகாரத்துக்கு எதிராக, இவர்கள் கொண்டு வருகின்ற தவறான பொருளாதார கொள்கைக்கு எதிராக, இவர்கள் கொள்ளையடிக்கின்ற இந்த வணிகங்களை, இந்த நாட்டுடைய கனிம வளங்களை கொள்ளையடிப்பதற்கு எதிரான போராட்டம் நடத்தக்கூடிய மாவோயிஸ்ட் பார்ட்டி என்று சொல்லக்கூடிய தோழர்களை அவர்கள் பேச்சுவார்த்தைக்கு முன்வந்த பின்னாலும் கூட ஈவிரக்கமற்ற மனிதாபிமானமே இல்லாமல் அந்த ஒரு மூத்த தோழரை மிக கொடூரமான முறையில இந்தியாவுடைய இந்த ராணுவம் என்பது படுகொலை செய்திருக்கிறது. இன்றைக்கு இருக்கக்கூடிய பகல்காம் தாக்குதலை பற்றியெல்லாம் சுட்டி காமித்தார்கள். அது விடுபட்ட ஒரு செய்தி என்னவென்று சொன்னால், அது அந்த கொலை, அந்த சம்பவம் நடந்தது என்பது கண்டிக்கத்தக்க ஒரு செயல், ஒரு துயரமான சம்பவம், அதுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஆனால் இந்தியாவில் ஒரு பெரிய பிரச்சனை நடந்துகிட்டு என்னன்னா, உளவு ராணுவத்தை வைத்திருக்கக்கூடிய, உளவுத்துறை வைத்திருக்கக்கூடிய இந்த ராணுவம் எப்படி அவர்கள் உள்ளே வந்தார்கள், எப்படி தாக்குதல் நடத்தினார்கள், எப்படி அவர்கள் தப்பி சென்றார்கள் என்பதற்கு ஒரு பெரிய கேள்வி எழுந்தது. அதையெல்லாம் இன்றைக்கு மறைச்சிட்டு இவர்கள் போய் ஒரு தாக்குதல் பண்ணது மாதிரி அதை மூடி மறைச்சிட்டு நாங்க பெரிய நாங்கள் அதை பண்ணிட்டோம் இதை பண்ணிட்டோம் சொல்லி அதை பூரா கம்ப்ளீட்டா மறைச்சிட்டான். அதுக்குள்ள கூட அவன் அரசியல் பண்றான் பாருங்க. அதுக்கு ஒரு பேரு, அந்த பேர் வைப்பது கூட ஒரு இந்து அடையாளத்தை சம்பந்தப்பட்ட ஒரு பேர், ஆபரேஷன் செந்தூர் என்று சொல்லக்கூடிய அந்த பேர் என்பது, நாங்க அந்த பெண்கள்லாம் அந்த குங்குமத்தை வந்து இழந்துட்டாங்க, ஆண்களும் அதில் இறந்திருக்கிறார்கள், குழந்தைகள் இறந்திருக்கிறார்கள், இஸ்லாமியர்கள் இறந்திருக்கிறார்கள். ஆனா அதுக்குள்ளேயும் மத அடையாளத்தை பூசி இன்றைக்கு ஒரு வன்முறையான ஒரு ஆட்சியை நிறுவக்கூடிய ஒரு பாசிசத்தினுடைய ஆட்சியாக இந்த மத்திய ஒன்றிய அரசு என்பது இன்றைக்கு மாறிக்கொண்டிருக்கிறது. ஆகவே இன்றைக்கு இன்னொன்றையும் நான் பார்க்க வேண்டியது இருக்கிறது. இன்றைக்கு என்னெல்லாம் சொல்வார்கள், தேச மொழிவழி தேசத்தை பற்றி எல்லாம் பேசும்போது அதெல்லாம் ஒரு முதலாளித்துவத்தினுடைய முழக்கம் என்று கூட பலர் சொல்லக்கூடும். ஆனால் அது என் உண்மை என்று சொன்னால், இரண்டாம் உலகப் போருக்கு பின்னாலே உலகம் பூரா மொழி வழி அடிப்படையில் தேசங்கள் அமைத்துக் கொள்ளப்பட்டன. ஆனால் ஆரம்ப காலங்களில் முதலாளிகள் தான் ஒரு மொழி அடிப்படையில் தேசம் வேண்டும் என்று போராடியது உண்மை. ஆனால் இன்றைக்கு உலகத்தில் எங்கேயாவது முதலாளிகள் இந்த பொருளாதாரங்கள் இப்படி இருக்காங்க என்று சொன்னால் கிடையாது. இன்னைக்கு முதலாளிகள் யாரை சொல்ல முடியும் அப்படின்னா, அந்த சிறு சிறு வணிகர்கள் வேலை செய்யக்கூடிய சிறு பெட்டி நடத்தக்கூடிய தான் முதலாளிகள் இருக்க முடியும். இப்போ அவர்களுடைய புரட்சியை ஒரு தேசிய புரட்சி நடத்துமான முடியாது. ஒரு பாட்டாளி வர்க்கம் என்பது நாட்டிலே பெரும்பான்மை வர்க்கம் என்பது விவசாயிகள் தான் இன்றைக்கு மொழி அடிப்படையான தேசங்களையும் உருவாக்கி கொள்ள வேண்டிய ஒரு கடமைக்கு இன்றைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த நாட்டினுடைய இந்திய ஆட்சி என்பது இன்னைக்கு எல்லா படுகொலைகளுக்கும் அவர்கள் இந்திய ஆட்சி நடத்தக்கூடிய இந்த பார்ப்பன கும்பல் இன்றைக்கு கூட இன்னைக்கு பல பேர் நினைக்கிறாங்க, இந்தியாவோட ஆட்சி என்பது ஏதோ இந்தியாவினுடைய ஒரு தேசம் இருந்தது மாதிரி இங்கு ஆட்சி முறை என்பது எல்லாரும் மக்களும் தேர்வு செய்யப்பட்ட ஒரு ஆட்சி முறை இருப்பதாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மையிலே இந்தியாவை ஆட்சி நடத்துவது பார்ப்பனர்கள் தான். நீங்க புள்ளி விவரங்கள், பல புள்ளி விவரங்கள் இன்றைக்கு கூட வந்து எல்லா புள்ளி விவரங்களும் வந்து கொண்டு யார் யார் என்னென்ன துறையில எத்தனை பேர் வேலை செய்யறாங்கிற புள்ளி விவரங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. வெளியுறவுத்துறையாக இருந்தாலும் உள்துறையாக இருந்தாலும் சரி, அல்லது அயல் நாடுகளில் இருக்கக்கூடிய இப்ப வேலை செய்யக்கூடியவர்களாக அயல் உறவு வேலை செய்யக்கூடிய பணி செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது வணிக வரித்துறை வேலை செய்யக்கூடிய எல்லாரும் பெரும்பான்மை 70% மேற்பட்ட மக்கள் பார்ப்பனர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஈழத்தமிழத்தை கொண்டு குவித்தவர்கள் பார்ப்பனத்துடைய மேலாண்மைக்கு தான் படுகொலை செய்யப்பட்டார்கள். இந்தியாவுடைய வெளியுறவு கொள்கை என்பது 90% பார்ப்பனர்கள் கோல வச்சிருக்கக்கூடிய ஒரு துறை. அந்த துறை தான் ஈழத்தை படுகொலை செய்தது. இப்படி தொடர்ச்சியாக இந்த நாட்டினுடைய கனிம வளங்களை சுரண்டுவதற்காக இந்த நாட்டினுடைய விவசாயிகளை, பெரும்பான்மை உழைக்கும் மக்களை, தொழிலாளர்களை மிகப்பெரிய நெருக்கடிக்கு ஆட்படுத்துகின்ற ஒரு பொருளாதார கொள்கையை இந்த நாடு கடைபிடித்துக் கொண்டிருக்கிறது. அந்த பொருளாதார கொள்கையை மாற்றி அமைப்பு மூலமாக தான் நாம் பிரச்சனைக்கு தீர்வு காண முடியும். இப்ப அதற்கு என்ன தேவை என்றால் ஒரு அடிப்படை மாற்றம். ஒரு அடிப்படை மாற்றம் என்பது தேர்தலால் மட்டுமே செய்துவிட முடியாது. அதை தேர்தலை கடந்து வெளியிலிருந்து இப்ப நான் ஒரு செய்தியை நான் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். இன்றைக்கு மத்திய அரசாங்கம் கொண்டு வந்திருக்கக்கூடிய அல்லது மாநில அரசுகள் கொண்டு வந்திருக்கக்கூடிய ஏராளமான மக்கள் விரோத சட்டங்களை யார் போராடி தடுத்தது? அதை மட்டும் மனசாட்சியோடு நீங்க பாருங்க. டெல்டா மாவட்டங்கள்ல ஹைட்ரோ கார்பன் நீட் என்று சொல்லக்கூடிய பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்தார்கள். போராடியது பொதுமக்கள். ஜல்லிக்கட்டு போராட்டத்தை நடத்தியது பொதுமக்கள். அரசு கட்சிகளை வர வேண்டாம் என்று அறிவித்தார்கள். அதே போல கூடங்கோடு அணுகுலை போராட்டத்தை எதிர்த்து போராடியது பொதுமக்கள். எந்த கட்சிக்காரங்க வரக்கூடாது என்று அறிவித்தார்கள். ஏன்னா கட்சிக்காரன் பூரா மக்களுக்கு தெரியுது துரோகிகள் என்று சொல்லி அவர்கள் போராட்டத்தை சிதைத்து விடுவார் என்று நம்புகிறார்கள். ஆனால் அப்படி கூடிய சூழ்நிலை தான் மக்கள் தான் போராடி இன்றைக்கு குறைந்தபட்சம் இந்த விஷயத்தை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே நாம் அதுக்கு வெளியில் இருந்து போராட வேண்டியிருக்கிறது என்பதை இந்த மே தினத்திலே நாம் ஒரு சூழ்நிலையாக ஏற்க வேண்டியிருக்கிறது. ஆகவே நாம் ஒரு அடிப்படை மாற்றம் என்பது இதையெல்லாம் கடந்து இன்னைக்கு இந்த சமூக அமைப்பு என்பது பல்வேறு கட்டங்களை கடந்து இன்றைக்கு வந்து ஒரு முதலாளித்துவ சமூகமாக இருந்து அதுவும் கூட இன்னைக்கு ஏகாதிபத்தியமாக கபலீகரம் செய்து கொடுக்கிற சூழ்நிலையில நாம் வந்து ஒரு சோசியலிச சமூகம் என்கிற இலக்கை நோக்கி போனால் மட்டும்தான் இதுக்கு தீர்வு கிடைக்கும். ஏன்னா சமூகம் என்பது பின்னோக்கி வராது. இன்னைக்கு பிரதான பொதுவுடைமை சமூகம், அதுக்கப்புறம் ஆண்டாடிமை சமூகம், அதுக்கப்புறம் நில உடைமை சமூகம், அதுக்கு பின்னாடி முதலாளி சமூகம், அதுக்கப்புறம் சோசியல் சமூகம் தான். அப்படிதான் அந்த கட்டங்கள் போகும் என்பதுதான் ஆசான்கள் வரையறுத்த வழிமுறை. அந்த வகையில இந்த மண்ணை நாம் பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால், நாட்டினுடைய குறைந்தபட்ச ஜனநாயக உரிமைகளை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால், நாம் ஏற்கனவே போராடிய பல்வேறு போராளிகள், இந்த மண்ணு கூட தேவகோட்டை பகுதி கூட ஒரு வீரம் செறிந்த மண், தஞ்சை நாகை போட்ட பகுதிகளை போல இந்த மண் ஒரு வீரம் செறிந்த மண்ணாக நான் கேள்விப்படுகின்றேன். மாபெரும் ஏகாதிபத்திய எதிர்ப்பு போராளிகள் இந்த மண்ணிலே இருந்து மரணத்தை செய்திருக்கிறார்கள். நூற்றுக்கணக்கான படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். பிரிட்டிஷுடைய கம்பெனியை எதிர்த்து, கிழக்கிந்திய கம்பெனியை எதிர்த்து மருது சகோதரர் உள்ளிட்ட வேலுநாச்சியார் உள்ளிட்ட தேவகோட்டை பகுதியில் இருக்கக்கூடிய எண்ணற்ற மாபெரும் போராளிகள் போராடி பெற்று தந்த சுதந்திரம் என்பது இன்றைக்கு கேள்விக்குறியாக மாறி இருக்கிறது. ஆகவே இந்த பகுதியில் இருக்கிற அந்த போராளிகளை நான் முன்னுதாரணம் எடுத்துக்கொண்டு வாட்டாக்குடி இரணியன், ஜாம்பவானோட ஜெயராமன் என்று சொல்லக்கூடிய வேலுநாச்சியார் உள்ளிட்ட தமிழரசன், தோழர் தமிழரசன் உள்ளிட்ட மாபெரும் போராளியுடைய வழியிலே இந்த மண்ணையும் இந்த மக்களையும் பாதுகாக்கின்ற உறுதிமொழி ஏற்பதற்கான ஒரு கூட்டமாக நாம் நடத்த வேண்டும். இப்ப இதெல்லாம் தேர்தலுக்கு வெளியிலிருந்து நாம் போராட்டங்களை கட்டமைக்க வேண்டியிருக்கிறது. அந்த அளவிற்கு நமக்கு நெருக்கடிகளை தள்ளப்படுகிறாங்க. நான் அகதியாக போகணும். யாரெல்லாம் நமக்கு என்ன என்று சொன்னால் இன்னைக்கு நிச்சயமாக நம்மளை பாதுகாத்துக் கொள்ள முடியாது. நெருக்கடி அந்த அளவுக்கு இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. யாரும் இன்னைக்கு என்ன நினைக்கிறாங்கன்னா எப்படியாவது நம்ம வாழ்ந்துட முடியுமா, என்று எண்ணுகிறார்கள். நான் இன்றைக்கு என்ன நினைக்கிறான், அவன் என்ன பண்றான், எப்படி நம்மளை எல்லாம் வந்து டைவர்ட் பண்றான்னு சொன்னாக்க, எல்லாரும் மக்களுடைய மனநிலை எப்படி வந்துருக்கா, அந்த பிரச்சனைகள் எல்லாம் விலைவாசி உயர்வா, கல்வியா, அல்லது பொருளாதாரம் வேண்டுமா, எல்லாத்தையுமே கடவுள்கிட்ட போய் மண்டிடக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கிறது. இது எல்லா பிரச்சனைக்கும் காரணம் யாருன்னு சொன்னா அரசாங்கம் தான். விலைவாசி உயர்ந்துச்சுன்னா அது காரணம் அரசாங்கம், அல்லது குறைக்கப்பட்ட காரணம் அரசாங்கம், பள்ளி கட்டணம் உயரணுமா அல்லது இலவச கல்வியா அது காரணம் அரசாங்கம். அதாவது எல்லா ஒரு மனிதன் இன்னைக்கு பிறப்பதிலிருந்து மரணிக்கிற வரை அரசு என்கிற சம்பந்தப்பட்டது தான் நம்மளோட வாழ்க்கை நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அதையெல்லாம் மறுத்துவிட்டு கடவுளிடம் போய் மண்டியிட்டு சொல்லக்கூடிய ஒரு மூட நம்பிக்கையிலே பரப்பக்கூடிய ஒரு ஆட்சியாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இதையெல்லாம் மாற்றி அமைப்பதற்கு நாம் ஒரு புரட்சிகரமான பாதையில செல்ல வேண்டும். அதற்கு நாம் தோழர்களை விட்டு சொன்னது போல இந்த மாபெரும் மேதின போராளிகள், தியாகிகள், ஈகையுடைய வழியிலே இந்த மண்ணில் கூட மரணித்து அவருடைய வழியிலே போராடி ஒரு புதிய சமூகத்தை, சோசியலிச சமூகத்தை படைப்பதற்கான போராட்டங்களில் நாம் தொடர்ந்து முன்னேறும் என்று சொல்லி தந்த வாய்ப்பு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தோழருக்கு நன்றி. மிக ஆழமான பல்வேறு விஷயங்களை சொல்லி.